மார்கழி மாதம் கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்னென்ன, மார்கழி மாதத்தின் சிறப்புகள் என்னென்ன என்பதை பற்றி நம்ம பார்ப்போமா? கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையிலான பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில தான் வருது. அத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இந்த மார்கழி மாதம் பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாமா? மாதங்களில் சிறந்த மாதமான மார்கழியாய் நான் இருப்பேன் என கிருஷ்ணர் அவதரித்து கூறியதாலேயோ என்னவோ இம்மாதம் அத்துணை போற்றுதலுக்கும் உரியதுமான மாதமாய் விளங்குகிறது. தனுர் மாதம் எனவும் குறிப்பிடப்படும் மார்கழி மாதம் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்த மாதமாக கருதப்படுது. மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி தினத்தில் பல்வேறு பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். குறிப்பாக ஆகாய ஸ்தலமாக போற்றப்படும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம். சுடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் கண்ணனை நினைத்து பாவை நோன்பு இருந்ததால் பெருமாளே அவளை மணமுடித்த படியால் திருப்பாவை நோன்பு கடைபிடித்து பெருமாளை வேண்டுவதற்கு மார்கழி உரித்தமான மாதமானது. அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கியமான இறை வழிபாடு நாட்களும் இந்த மாதத்தில் தான் அமைய பெற்றிருக்கிறது. மார்கழி மாத அதிகாலை கோலங்கள் மற்றொரு அழகியல் கொண்டவை.
நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்.